சிந்தூர் அப்படின்ற பேரே வச்சு வந்து இந்த ஆபரேஷனை தொடங்கியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த பாரத பெண்களுக்கும் பாரத பிரதமர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் கிடையாது, இந்த ஆபரேஷனை வந்து அடுத்த நாள் காலையில பிரீஃப் பண்ணவங்களே யாருன்னு பாத்தீங்கன்னா சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் அப்படிங்கிற ரெண்டு பெண் சிங்கங்கள் தான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குற பதிலடியே உங்களுக்கு எல்லாம் எங்க பொன் பெண்கள், எங்க ஊர் பெண்கள் போதுண்டா உங்களுக்கு எல்லாம் பதில் கொடுக்கறதுக்கு. எப்போ ஒரு போர் அப்படி போன்ற நேரம் வருதோ நாம எல்லாரும் இந்தியர்களா நம்ம இந்திய தேசத்துக்காக ஒட்டுமொத்த ஒருமித்த குரல்ல குரல் கொடுக்கணும்.
ஒரு பெண்ணாலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் அது. ஸோ அன்னைக்கு வந்து பெண்களை வந்து அன்னைக்கு தாக்குனதுனால தான் எங்களுடைய வீர மங்கைகளை நாங்கள் முன்னாடி அனுப்பி உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பெண்களை அதனால வந்து முன்னாடி வந்து நிறுத்தியிருக்காரு.
எனக்கு வந்து அந்த அந்த பேரு, அந்த லோகோவை பார்த்தோன்னா ரொம்ப மனசு நிறைவா இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்பாக்கு அப்பாவா, ஒரு தந்தைக்கு தந்தையா, தாய்க்கு தாயா, மகனுக்கு மகனா, ஒரு சகோதரனுக்கு சகோதரனா, அந்த இருபத்தி ஆறு லேடிஸோட கண்ணீரையும் துடைக்கிற அளவுக்கு.
ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றத ஆரம்பிச்சிருக்காங்க. அது எதுக்காக பேர் வச்சாங்க அப்படின்றத மோடிஜி அவர்களே வந்து நமக்கு வந்து எல்லாம் சொன்னாங்க. அது அவர்களே வச்சதா கூட தகவல் வெளியே வந்திருக்கு. இருபத்தி ஏழு அப்பாவி பெண்களோட நெற்றி திலகத்தை பறிச்சிங்க, அதனால அதுக்கு பலி பலி தீர்க்கும் விதமா, உங்களுக்கு பதில் சொல்ற விதமா, பதிலடி கொடுக்குற விதமா ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேரே வச்சு வந்து இந்த ஆபரேஷனை தொடங்கியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த பாரத பெண்களுக்கும் பாரத பிரதமர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் கிடையாது, இந்த ஆபரேஷனை வந்து அடுத்த நாள் காலையில பிரீஃப் பண்ணவங்களே யாருன்னு பாத்தீங்கன்னா சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் அப்படிங்கிற ரெண்டு பெண் சிங்கங்கள் தான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குற பதிலடியே உங்களுக்கு எல்லாம் எங்க பொன் பெண்கள், எங்க ஊர் பெண்கள் போதுண்டா உங்களுக்கு எல்லாம் பதில் கொடுக்கறதுக்கு அப்படிங்கறத வந்து ஒரு இதா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்து பாரத தேசத்துல பாரதிய பெண்ணியம் அப்படின்னா என்ன, எந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து இங்க பவர்ஃபுல்லான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து இது காட்டுது. நேத்து அந்த முக்கியமான அறிவிப்பை கொடுத்தாங்க இல்லையா கர்னல் சோஃபியா குரேஷி மேடம், அவங்களே ஒரு இஸ்லாமிய பெண்மணி அப்படிங்கிறத வந்து நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்தியால ஒரு இஸ்லாமியர் இவ்வளவு உயர்ந்த பதவியை வகிக்க முடியும், வேற எங்கேயாவது ஒரு இந்து போய் இந்த மாதிரி வைக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இங்கே எங்களுக்கு தேவை தேசபக்தி மிக்க இந்தியர்கள். அவங்க இஸ்லாமியர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், இந்துக்களா இருக்கலாம், உங்களுக்கு தேசபக்தி இருக்கா அதான் முக்கியம். அவங்க சோஃபியா குரேஷி மேடம் அவங்களோட தலைமுறை நான்கு தலைமுறைக்கு வந்து நம்மளோட மிலிட்ரிக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு தேசபக்தி மிக்கவர்கள். அப்போ எப்படி வந்து உண்மையான இஸ்லாமியர்கள் இந்தியர்களா இருக்கப்ப எப்படி தேசப்பற்று மிக்கவர்களா இருப்பாங்க, அது மிகப்பெரிய உதாரணம். அந்த ஒரு அட்டாக் அப்படிங்கிறது வந்து தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் திட்டமிட்டு நாங்க துல்லியமா அழிச்சோம் அப்படின்றத வந்து நம்மள அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இருபத்தி ஆறு உயிர்கள் போனதுனால எக்ஸாக்டா இருபத்தாறு நிமிஷம் எடுத்துக்கிட்டோம், இருபத்தாறு நிமிஷத்துல முடிச்சோம் அப்படின்லாம் வியோமிகா சிங் மேடம் சொன்னாங்க. நமக்கு ரொம்ப உணர்வு பூர்வமா ஒவ்வொரு இந்தியனா நம்ம பெருமைப்படக்கூடிய தருணமா அது வந்து நமக்கு இருந்துச்சு. இன்று இரவு திரும்ப பாகிஸ்தான் ஏதாவது நம்ம கிட்ட வாழாட்டினாலோ பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தினாலோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடி அப்படிங்கிறது இன்னும் பலமா இருக்கும். நேத்து ஏற்கனவே வந்து கராச்சி துறைமுகத்துல தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ராவல்பிண்டியில அவங்களோட அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து காலியாயிருக்கு. அந்த போட்டியை வேற இடத்துக்கு மாத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட தலைநகர்ல அவங்களோட பார்லிமெண்ட் இதுக்கு பக்கத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ எந்த பக்கமும் நகர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு ஒரு இதை வந்து நம்ம தமிழக நம்ம பாரத தேசம் கொடுத்துருக்கு. இதுக்கு பாரத மக்களா நாங்க எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த நேரத்துல நம்ம பாரத மக்கள் அனைவரும் ஒத்துமையோட நம்ம பாரத தேசத்துக்கு உறுதுணையா இருக்கணும். நீ எந்த கட்சியா வேணா இரு, எந்த ஜாதியா வேணா இரு, எந்த மதமா வேணா இரு, ஆனா நீ எல்லாரும் இந்தியனா இருக்கணும். அப்பதான் நீ இந்தியால இருக்கிறதுக்கு தகுதியானவனா இருப்போம். எப்போ ஒரு போர் அப்படி போன்ற நேரம் வருதோ நாம எல்லாரும் இந்தியர்களா நம்ம இந்திய தேசத்துக்காக ஒட்டுமொத்த ஒருமித்த குரல்ல குரல் கொடுக்கணும்.
OperationSindhur அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து ஒரு இனிஷியேட்டிவாக இன்னைக்கு எடுத்து வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. And as you all know, இந்த பெயரே வந்து நம்ம வந்து சூட்டினதுக்கு காரணம் இருபத்தி ஆறு பெண்களினுடைய நம்ம இந்தியாவில் வந்து குங்குமம்ன்றது நமக்கு வந்து கணவரை இழந்த பெண்கள் நம்ம வைக்க மாட்டோம். அது அழிச்சதுனால அதே பேர்ல ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து நாரி சக்தியை முன் வச்சு இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வச்சு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம இந்தியா வந்து முன்னிலையில வந்து இருக்கும் இந்த போர் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை. பிரதமர் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கும் பெண்கள் வந்து முன்னாடி இருந்து நடத்துற இனிஷியேட்டிவ்ஸ்க்கு வந்து அதிகமான வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட டென்யூர்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா நாரி சக்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு எல்லா துறைகள்லயும் வந்து பெண்கள் வந்து முன்னாடி நின்று வந்து விஷயங்களை இனிஷியேட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து இன்னைக்கு இந்தியா வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனாலே ஏன்னா அன்னைக்கு வந்து தீவிரவாதிகள் சொன்னது பெண்கள் கிட்ட தான் சொல்லி அமைச்சிருந்தாங்க. Because they always think வந்து விமன் are vulnerable அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனாலேயே வந்து பெண்களை பயமுறுத்தி அவங்க கிட்ட வந்து சொல்லி அமைச்சிருந்தாங்க. அவங்க கண் முன்னாடியே வந்து அவங்க கணவர்களை கொன்றதாகட்டும், அவங்கள அங்க மானபங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தினதாகட்டும், இது எல்லாமே வந்து பெண்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஏத்துக்க எந்த ஒரு பெண்ணாலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் அது. ஸோ அன்னைக்கு வந்து பெண்களை வந்து அன்னைக்கு தாக்குனதுனால தான் எங்களுடைய வீர மங்கைகளை நாங்கள் முன்னாடி அனுப்பி உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பெண்களை அதனால வந்து முன்னாடி வந்து நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெண்களா எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான ஒரு தருணம். இன்னைக்கு கோழைத்தனமான ஒரு தாக்குதல், அப்பாவி மக்கள் வீட்டுல தூங்கிட்டு இருக்க சமயத்துல அவங்க வீடுகளில் வந்து குண்டுகள் பட்டு இன்னைக்கு வந்து தாக்கு தாக்கிட்டு இருக்காங்க. இதுலயே வந்து நம்ம ரெண்டு நாட்டினுடைய இந்த என்ன நிலைப்பாடு இருக்கு, அவங்க அவங்களோட கொள்கை என்னன்றது இதுலயே வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. அவங்க எண்ணம் போல் அவரவர்கள் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப நிதர்சனமா சொல்றது.
சிந்தூர்னு பேர் வந்ததுக்கு காரணம் என்ன? எதுக்காண்டி அந்த ஆப்ரேஷன்?
எனக்கு வந்து அந்த அந்த பேரு அந்த லோகோவை பார்த்தோன்னா ரொம்ப மனசு நிறைவா இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்பாக்கு அப்பாவா, ஒரு தந்தைக்கு தந்தையா, தாய்க்கு தாயா, மகனுக்கு மகனா, ஒரு சகோதரனுக்கு சகோதரனா, அந்த இருபத்தி ஆறு லேடிஸோட கண்ணீரையும் துடைக்கிற அளவுக்கு அந்த சிந்தூரை கலைச்சிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு அந்த OperationSindhur அப்படின்னு பேர் வைப்பாங்கன்னு யாருமே நினைச்சு பார்க்கல. அந்த அளவுக்கு அவர் யோசிச்சு மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட கண்ணீருக்கும் அந்த வேதனைக்கும் அவர் கொடுத்திருக்காருன்னா இது மிகப்பெரிய ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் நீ இந்துவான்னு கேட்டு ஒவ்வொரு குழந்தை அவங்க அப்பாவை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ரொம்ப இளமையா ஹனிமூன் கப்புள்ஸ்ல அந்த ஜென்ஸை கொலை பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வேதனை அழைச்சுது. ஆனா கரெக்டா பதினாறாவது நாள் இந்த நிகழ்ச்சியை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. ஏன்னா இந்து சம்பிரதாயப்படி பதினாறாவது நாள் காரியம் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல பாகிஸ்தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தீவிரவாதிகள் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது, அழியணும் அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீர வணக்கம். அனைத்து முப்படை தளபதிகளா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட் மகளிர் சார்பா தெரிவிச்சுக்கிறோம்.
இந்திய ஆர்மியோட செயல்பாடு வந்து நான் ஒரு இந்திய பிரஜையா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் அதோட மகிழ்ச்சிக்கு வந்து ஒரு எல்லையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட ராணுவம் வந்து என்ன பண்றாங்க, மிக துல்லியமா தன்னோட இலக்கு என்ன, அதாவது பாகிஸ்தானோட பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, பாகிஸ்தானோட ராணுவத்தை தாக்கல, நம்ம தாக்குனது எல்லாமே தீவிரவாத முகாம்களையும் அங்க பயிற்சி நடக்கக்கூடிய அந்த மதரசாக்களையும் தான் நம்ம தாக்கணுமே தவிர அப்பாவி பொதுமக்கள் யாரும் இது வரைக்கும் பாதிக்கல. அதனால I proud Indian, I proud Narendra Modi.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.